இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு ரொம்ப காமெடியாகவே இருந்துச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துடுறாங்க இல்லையா, குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யாவோட அம்மா, ஐயோ இந்த அப்பாவியை போட்டு யாரையே அடிச்சது, நான் உங்களுக்கு என்னடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடக்க முடியாமல் கூன் விழுந்த கிளவி மாதிரி நடந்து வந்துட்டு இருக்காங்க. கிளவி மாதிரி இல்லை, கிளவிதான், அந்த மாதிரி கொஞ்சம் நடந்து வர்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ரூமுக்குள்ளே ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. எடி ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னம்மா இது என்னாச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. இந்த சைடு மைதிலியையும் மீனாட்சியும் காமிச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி உட்காந்து கோவமாக இருக்க, மைதிலி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு ஜானகி வந்துடுறாங்க. மீனாட்சி நீ மட்டன் குழம்பு சூப்பராக வைப்பேன்னு சொன்னேல வச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்துட்டு மாற்றுறாங்க. அப்போ வந்துட்டு ஜானகி, என்ன இது நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ தகராறு பண்ணிட்டு வந்த மாதிரி தெரியுது, பேச்சை வேற மாத்துறீங்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, அம்மா நானே சொல்லிடுறேன், அந்த ராஜராஜேஸ்வரி ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருந்தால அவளை போட்டு அடி அடின்னு அடி வெளுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல, ஏ எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை, இந்த நேரத்தில் உங்கள் மாமியார் வேற இல்லை, நீங்கள் பாட்டுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாது, நாங்கள் அடிச்சோன்னு தெரிஞ்சா தானே அப்படின்னு சொல்ல மைதிலி சொல்கிறாங்க. ஆமாத்த நாங்கள் அடித்தோம்னே தெரியாது, நாங்கள் வந்துட்டு தலையில் துணியை பொத்திட்டு தான் அடித்தோம், அதுவும் இல்லாமல் எப்படிலாம் ஓவராக பேசுனாங்க, அவங்க நம்மளை திட்ட திட்ட வாங்கிட்டு இருந்தோம்னா இப்படி தான் அத்தை நம்மளை சீப்பாக நினச்சிருவாங்க, அதனால தான் நாலு அடி வெளுத்து விட்டோம், இன்னொரு தடவை அடுத்தவங்களை திட்டும்போது அவங்களுக்கு இந்த அடி தான் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க ஐஸ்வர்யாவோட அம்மா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. முடியலடி, கைகாலெல்லாம் வலிக்குடி, யாரோ பிளான் பண்ணி அடிச்சிட்டாங்கடி, எனக்கு என்னமோ இந்த தீபா மீனாட்சி மேலே தாண்டி சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவங்க ஏமா உன்னை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன்டி உனக்கு தெரியாதாக்கோ, அன்னைக்கு என்னை விட்டால் அடிச்சிருப்பாங்க, அவங்க அம்மாவும் மாமியாரும் கூப்பிட்டதுனால தான் போனாங்க, அவங்க அண்ணி கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுனா அப்படின்னு சொல்ல, ஐயோ எம்மா அந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஃப்ராடுத்தனமாலாம் நம்ம தான் யோசிப்போம், அவளாம் யோசிக்க மாட்டா, அவளுக்கு அந்த அளவுக்குலாம் மூளைலாம் கிடையாது, அதுவும் இல்லாமல் அவள் அப்படிலாம் யாரையும் அடிக்கிற பொண்ணு கிடையாதுமா அப்படின்னு சொல்ல, ஆமாடி அடிபட்டது நான் தானே, நீ நல்லா பேசுவேன்னா முதல்ல அடித்தது யாருன்னு கண்டுபிடிக்கணும்டி, முடியலடி, இங்கே பாருடி நடக்க முடியல, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கும் போலடி அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இப்போ அதான் முக்கியமாக்கும், நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது, உன்னை அடித்தது யாருன்னு தேட சொல்லிக்கிட்டு இருக்க பாரு அப்படின்னு சொல்ல, ஆமாடி நான் தானே அடி வாங்கினேன், உனக்கு என்ன தெரியும், அடித்தவங்களை தாண்டி வழி தெரியும் அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா வந்துட்டு பேசாம படு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் வந்துட்டு பத்திரமா படுக்க வைக்கிறாங்க. ஐயோ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதை புலம்பிட்டு இருக்க, அடுத்த சீனில் இங்கிட்ட மறுபடியும் மைதிலி மீனாட்சி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன் மீனாட்சி அதான் அவள் அடிச்சு நேரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா, நல்லா ஜாலியாக இருந்தா அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கேசரியெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இன்னும் எனக்கு கோவலை அடங்கலைக்கா, எனக்கு வந்துட்டு இந்த ரியாவையும் ஆனந்தையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கணும், அப்போ தான் எனக்கு இருக்கிற ஆத்திரம் மொத்தமாக அடங்கும் அப்படின்னு சொல்ல, வேணாம் மீனாட்சி இப்போதைக்கு உங்கள் மாமியார் வேற இல்லை, நம்ம ஏதாவது பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைக்கா, எங்கள் அத்தை வீட்டை விட்டு போனது காரணமே அவங்க தான், அவங்கள அடிக்கணும், நீங்கள் வந்தால் வாங்க, இல்லாட்டி நான் மட்டும் போய் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வெளியில் வர்றாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ரியா தனியாக நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. மைதிலியும் பின்னாடியே வந்துடுறாங்க. பார்த்தீங்களா ஆடு தன்னால் தலையை கொண்டு வந்து கொடுத்துருக்கு, இவளை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி போய் ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து ரியா தலையில பொத்தி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கா. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியை கண்காமிக்க, மைதிலி வந்துட்டு குடுகுடுன்னு பக்கத்தில் உருட்டுக்கட்டை இருக்கா, அதை போட்டு அடி அடின்னு ரியா அடிக்க, ஏன் விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியா கத்துறாங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு தீபா வந்துடுறாங்க. ரெண்டு பேரையும் கை பிடிச்சி இழுத்துட்டு என்ன பண்ணுறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போக போன மீனாட்சி மறுபடியும் வந்து காலால் ஒரு மிதி குறுக்கில் ரியாவை மிதிச்சுட்டு மறுபடியும் போயிடுறாங்க. ரியாவை பெட்ஷீட்டில் எடுத்து விட்டு யார் அடித்தது, ஐயோ இப்படி போட்டு அடிச்சிட்டாங்களே, அடித்தானாலும் பரவாயில்ல இந்த பெட்ஷீட்டை பொத்தி அடி அடிப்பீங்க ரொம்ப வீசுது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கிட்டு வந்த ரியா வந்துட்டு மெதுவாக ரூமுக்கு எஞ்சி நடந்து போகிறாங்க. போனதுமே என்னாச்சு, என்ன இப்படிலாம் ஒரு மாதிரி செவந்து செவந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கேட்க, ஒன்றும் இல்லை பூச்சி கடிச்சிருச்சு போல, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அத்தை இல்லாத நேரம் நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா ஏன் புருஷன் தான் காரணம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டைக்கு வருவாங்களே, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல, விடு தீபா, முதல்ல அத்தை காணாம போனதுக்கு ரீசனே அவங்க ரெண்டு பேர் தான், அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சாத்தியிருப்பேன், அந்த ஆனந்தையும் சாத்துனா தான் எனக்கு வந்துட்டு ஆத்திரம் அடங்கும், ச்சே என்னால் வந்துட்டு ஏற்றுக்கவே முடியல, நாலு சாத்து சாத்தி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மீனாட்சி கோவமாக ஏஞ்சி போயிடுற. நம்ம மைதிலி மட்டும் அவளை தடுக்காத, அவள் வாழ்க்கை பாழாக போயிடுச்சு, அது மட்டும் கிடையாம மீனாட்சிக்கு அந்த உரிமை இருக்குது, அவளை அடிக்கிற உரிமை, அவள் வாழ்க்கை பறிச்சது இவ தானே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ஏஞ்சி போயிடுறாங்க. தீபா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் ரியாவும் ஐஸ்வர்யா ஒரு இடத்துல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க, ரியாவை பார்த்து என்ன டென்ஷனாகவே இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. இல்லை இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், நம்மளா பண்ணுற ஐடியா தானே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த ஒரு ரவுடி வர்றாங்க. வந்ததுமே இதுதான் என் மாமியார் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஆமாம் இது உங்கள் மாமியார் எதுக்கு இந்த ஃபோட்டோ காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, காரணம் இருக்குது, இவங்களை வந்துட்டு நீ வந்துட்டு போட்டு தள்ளணும், அது மட்டும் கிடையாது, இவங்க காஞ்சிபுரத்தில் இருக்க ஒரு கோவிலில் இருக்காங்க, கோவிலில் வச்சே முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் வெளியில் கூட்டு வந்து வச்சிரு, நான் சொல்கிற நேரத்தில் மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுரு, அது மட்டும் கிடையாது இந்த லெட்டரை அவங்க சாரியில் வந்துட்டு எங்கேயாவது சொருகி விட்டுரு அப்படின்னு சொல்ல, அது ஏன் மேடம் தற்கொலை மாதிரி பண்ணணும், நம்மளே வந்துட்டு சோழியை முடிச்சிடலாம்ல, யாராலும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது, வேணாம் வேணாம் தற்கொலை மாதிரி தான் பண்ணணும், இல்லாட்டினா அந்த கார்த்தி கண்டிப்பாக இதை யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்காம விடவே மாட்டான் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அதெல்லாம் அபிசர் தட்டாமல் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நீ மாட்டிக்கிட்டாலும் எங்களை மாட்டி விடக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்ல, மேடம் மாட்டவே மாட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுற, இது ஒர்க் அவுட் ஆகுமா எனக்கு என்னமோ பயமாகவே இருக்க அப்படின்னு ரியா சொல்ல, அதெல்லாம் ஆகும் வா வா அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க ஐஸ்வர்யா. அடுத்த சீனில் கார்த்தி தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. சார் நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க அப்படின்றாங்க. ஏன்னா அத்தை வந்துட்டு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க போயிருந்தீங்கல்ல, அப்போது நான் வந்துட்டு வேண்டிகிட்டு இருந்தேன் அங்கே பிரதர்சனம் பண்ணுறதா, அதை வந்துட்டு நிறைவேற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க. ஆ சரிங்க, அது மட்டும் கிடையாது, அம்மா கஷ்டமாக இருந்தால் ஒரு கோயிலுக்கு போவாங்களா, அந்த கோயில் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு என்னமோ அங்கே தான் போயிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு தோணுனா சரியாக தான் சார் இருக்கும், ஆனால் அந்த கோவில் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க தீபா. சரி நான் அன்னிக்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சிகிட்ட கேட்குறாங்க. அத்தை கிடச்சிட்டாங்களா என்ன இது மீனாட்சி விசாரிக்கிறாங்க. அந்த கோவில் பக்கத்தில் தான் எங்கே, ஆனால் எனக்கு சரியாக மட்டும் ஞாபகம் இல்லை, சரி கார்த்தி நீங்கள் போய் அத்தையை தேடுங்க, எனக்கு ஞாபகம் வந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி தீபா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே போய் தீபா வந்துட்டு அத்தை உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு பரிகாரம் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.